பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லி உடனே புக் பண்றீங்களா? ஒரு கிராம் கோல்டு காயின் தரேங்க. ஒரு gram gold coin full and full free sir. அப்ப இந்த காம்போட விடுங்க, நீங்க ஒன்றரை டன்னே வாங்கிக்கிங்க. ஜஸ்ட் இருபத்தொன்பதாயிரம் ரூபாய் எடுத்துன்னு வாங்க. ஒன்றரை டன்னு பத்து வருஷம் வாரண்டியோட பில்லோட கொடுக்குறேன். ஜஸ்ட் விசிட் கெட்டு ப்ராஃபிட்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஆனா எனக்கு ஒரு சாம்சங் கிடைக்குமா? எல்ஜி கூட தரேன் சார். ஈஸி இஎம்ஐ திட்டம் தான். நோ கா இது ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான். டாக்குமெண்ட் சார்ஜ் கிடையாது, இன்ட்ரெஸ்ட் கிடையாது, வித்தவுட் டாக்குமெண்ட் சார்ஜ். ஓகேவா? Just visit get profit. இல்லை அரைச்சிங்கன்னா என்ன திப்பி திப்பியா எப்படி வந்து டேஸ்ட் கொடுக்குமோ அந்த டேஸ்ட் இது கொடுக்கும். ஏன்னா கோர்ஸ்னு ஒரு மோடு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தருவேன். இது எல்லாமே என்ன ஒரு சோப்பு டப்பா நினைக்காதீங்க. இதெல்லாம் லைவ் டெமோ ஏசி. இதை பாருங்க, ஆன் ஆகுது. அப்படியே கண்ணாடியில மிரர்லயே ஏசி வச்சிருக்கேன் பாருங்க. ஸோ டெய்லி வந்து பாத்தீங்கன்னா உள்ள காயெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கா, க்ளீனா இருக்கான்னு கூட நீங்க செக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாடல் மாதிரி எல்லாம் மட்டுமே கிடையாது சார். தம்பி அண்ணன் பத்தியா ஹாயா இப்படி சாஞ்சிட்டு இருக்கேனா, அப்படியே ஜம்முன்னு இருக்கா. இப்ப பாரு, அப்படியே போயிட்டு அப்படியே பத்துக்கலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் எஸ்பிஎஸ் சார். இந்த கடை எங்க சார் இருக்கு? Chennai யில லொக்கேட் ஆயிருக்குங்க. Chennai யில எந்த இடத்துல? நம்ம கோயம்பேடுல இருந்து டூ ஹவர்ஸ் மாதாவரம் ரவுண்டனா வந்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல நம்ம கடை இருக்குங்க. Moolakadai. மூலக்கடையை தாண்டின உடனே Erukkancheri சிக்னல். அந்த சிக்னல் ஆண்ட வந்தீங்கன்னா போதும். ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட கூட டிவி வாங்கணும் சார்னா நம்ம கடைக்கு கூப்பிட்டு வருவாங்க. நீங்க ஒரு கூகுளா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ட்விட்டர்ல கூட போயிட்டு the best shop இன் Chennai ன்னு போட்டு பாருங்க, நம்ம கடை தாங்க வரும். S P S enterprises. Just visit get profit. வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம் ஸ்ட்ரைட்டா. என்ன சார் இன்னைக்கு ஸ்பெஷல் அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லை சார், நம்மளோட கடையில கல்யாண காம்போ வந்து ரொம்ப ஸ்பெஷலா போயிட்டு இருக்கு. நம்ம கல்யாண காம்போவே ஸ்பெஷல் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அங்க மகாராஜா காம்போ இருக்கு, இங்க மகாராணி காம்போ இருக்கு, அங்க வெண்ணிலா காம்போ இருக்கு, சாக்லேட் காம்போ இருக்கு. என்ன சார் பேர்லாம் வேற லெவல்ல இருக்குன்னு பாக்குறீங்களா? ப்ராடக்ட் அதை விட தரமா தங்கமா வச்சிருக்கேன். வேணா உரசி பார்க்கலாமா? தேய்ச்சி கூட பாருங்க, ஒண்ணுமே நடக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ப்ராடக்ட் வந்து செலக்டபிளா எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன் இந்த வாட்டி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜு சார், அதுக்கப்புறம் நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி. இங்க பாருங்க, ஒரு ஆறரை கிலோல செமி இது டாப் லோடு மிஷினு, ஒரு one point five ton A C sir. Any brand, any colour, any model எடுத்துக்கோங்க சார். அவ்வளோதான் ஃபிக்ஸடு. இதுதான் தருவேன் அதுதான் தருவேன்லாம் இல்லை. Any model, any brand, any company. நீங்க மேல அது பாருங்க, லைனா அடுக்கி வச்சிருக்கேன். அதுல எது பிடிச்சிருக்கோ பார்த்து நீங்களே செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் சார். ப்ளஸ் ஒரு காட்டு, குயின் சைஸ் காட்டு, ரெண்டு பில்லோ, ஒரு பெட் ஸ்பிரிட்டு கொடுத்துட்றேன். ப்ளஸ் இங்க வந்து பாருங்க, இந்த தூக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு யானைக்கால் சோபா வந்து காம்ப்ளிமெண்ட்ரியா வந்துடும். ப்ளஸ் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. இங்க வந்து பாருங்க, இந்த புல்லட் பீரோன்றாங்க இல்லையா, என்ன சார் அது புல்லட் பீரோ அப்படின்னா இங்க வந்து பாருங்க தம்பி, காட்டுங்க கஸ்டமருக்கு. இதுதான் அந்த புல்லட் லாக்கு. இந்த புல்லட் பீரோ உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டு பதினெட்டாயிரம் ரூபாய் கிட்ட இருக்கும். இந்த பீரோ தான் நாங்கள் தரோம். இங்க ஒரு லாக்கர், இதுக்குள்ள ஒரு லாக்கர், இங்க லாக்கர். ப்ளஸ் துணி வேணும்னா மடிச்சு வச்சுக்கலாம், இல்லாட்டி மேலே மாட்டிக்கலாம். இங்க பாருங்க டாக்குமெண்ட் லாக்கர். இந்த மாதிரி கிட்டத்தட்ட நிறைய மாடல் இருக்கு. எந்த மாடல் பிடிச்சிருக்கோ ஏத்துக்குங்க. ப்ளஸ் வந்து பாருங்க, கிரைண்டர் வந்து பாத்தீங்கன்னா யாருமே உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா ஒரு கல்யாண சீர்வரிசையில் இந்த மாதிரி ஒரு கிரைண்டர் வச்சிருக்க மாட்டாங்க. இதோட ஆன்லைன் ப்ரைஸே ஒன்பதாயிரம் ரூபாய் தம்பி, அதையே கொடுக்குறோம். ப்ளஸ் இது பாருங்க, பியூர்லி ஹாட்டம்பர்கு, it's a BLDC மோட்டர்னு சொல்லுவாங்க. இது காயிலே கிடையாது, மேக்னெட்ல அரைக்கிறது. நீங்க ஒரு அம்மியில அரைச்சிங்கன்னா என்ன திப்பி திப்பியா எப்படி வந்து டேஸ்ட் கொடுக்குமோ அந்த டேஸ்ட் இது கொடுக்கும். ஏன்னா கோர்ஸ்ன்னு ஒரு மோடு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தருவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ப்ராடக்ட் ஒவ்வொன்றுமே. இதை நீங்கள் தனியாக வாங்கணும்னாலே ஒன்பதாயிரம் ரூபாய் இல்லாமல் உங்களால் வாங்க முடியாது. இதுவுமே நான் இந்த காம்போலேயே உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தவா, பிராண்டட் சார், எல்லாமே பிராண்டட் சார். இங்கே பாருங்க, ஒரு induction stove plus cooker sir. இந்த ஒன்றும் இல்லை, ப்ளூ ஃப்ளேம் நீங்கள் கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்க. ஏழாயிரத்தி எட்நூறுபா ஸ்டவ்வு, மூணு பர்னரு, அது உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக தரேன். ப்ளஸ் ஒரு நான்ஸ்டிக் தவா, அதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், கிட்டத்தட்ட இந்த பாருங்க ஃபேனு, மொத்தம் இருபத்தி ரெண்டு ஐட்டம் தம்பி. இங்க பாருங்க, லிஸ்டே கஸ்டமருக்கு காமிச்சிருங்க. இதுல இருக்கிற இருபத்தி ரெண்டு ஐட்டம், இது இல்லாம அந்த போட்டோல காமிச்சிருக்கேன் பாத்தீங்களா, டிராவல் பேகு சார்.
இங்க போட்டிருக்க என்ன லிஸ்ட் எல்லாமே.
வந்து என் காம்போ பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லி உடனே புக் பண்றீங்களா, ஒரு கிராம் கோல்டு காயின் தரேங்க. ஒரு gram gold coin full and full free sir. அப்ப இந்த காம்போவோட ரேட் எவ்வளவு சார் இருக்கும் sir? Just two lakhs rupees sir. என்னது ரெண்டு லட்சமா அப்படின்னாதீங்க. நீங்க தனித்தனியா எல்லாம் வாங்குனீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேல இருக்கும். அந்த ரெண்டரை லட்சத்தை சுருக்கி தான் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது வந்து பாத்தீங்கன்னா பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி நம்ம ஒரு கல்யாணம் பண்றோம். ஆனா நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் இன்னொரு வீட்டுக்கு போகும்போது ஏதோ ஒரு குக்கர் மூடி லைட்டா ஷேக் ஆச்சுன்னா கூட என்ன சொல்லுவாங்க, என்னையா பொருள் குத்தாங்க உங்க வீட்டுல, இப்படி வாங்கி குத்தாங்களேன்னு. ஸோ இதுல என் கடையோட மானமா அடங்கியிருக்கு. அதனால நாங்க எங்களோட ப்ராடக்டை செக் பண்ணி தரமா தான் கொடுக்குறோம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயிலியர் வராது, சூப்பராக இருக்கும். ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கல்யாணத்துக்கு மேலே ஒரு சிக்ஸ் மந்த்லேயே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அப்போ பாருங்க, அவ்வளோ காம்போ போகுது. இது வரைக்கும் யாருக்கும் கம்ப்ளைண்ட் கிடையாது, ஜீரோ ஃபெயிலியர்ல பண்ணியிருக்கோம். ஒரு வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்பர்ஸ் நம்ம வந்து டார்கெட் வச்சு அடிக்கிறோம். இப்போ சொல்லுங்க, எங்க காம்போக்கு இந்த பணம் ஒர்த்தான்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து. நீங்களே செக் பண்ணி பாருங்க. ஒன்னும் இல்லை சார், பேப்பர் எடுத்துன்னு பேனா எடுத்துன்னு மொபைல் எடுத்துன்னு உட்காந்து ஒவ்வொரு ப்ராடக்டா அமேசான்ல போட்டு என்ன ரேட் வருதுன்னு செக் பண்ணுங்க, டோட்டல் போடுங்க. எக்ஸ்ட்ரா இருந்தா எனக்கு கொடுங்க, கம்மியா இருந்தா கேளுங்க. ப்ளஸ் என்னால ரெண்டு லட்ச ரூபாய் முடியாது தம்பி, என்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபாய் தான் இருக்குன்றீங்களா, வாங்க மகாராணி காம்போ வாங்கிக்கலாம். அப்போ பொருள் எதுனா குறைச்சிருவியாப்பா, ஐம்பதாயிரம் ரூபாய் குறையுதே அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாதுண்ணே. இதே இருபத்தி ரெண்டு ஐட்டம் அப்படியே கொடுக்குறேன் பாருங்க. மகாராணி காம்போ லிஸ்ட்ல இருக்கு பாருங்க. ஒன்றரை ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு. எப்படி தம்பி ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு அப்ப ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ற அப்படின்னா ரொம்ப சிம்பிள் சார். ப்ராடக்டை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன். சரி, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைப்பா, நானே ஏதோ வட்டிக்கு கடனை வாங்கி அங்க இங்க கடன் வாங்கி எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ பாட்டுக்கு சீர்வரிசைக்கு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா கொடுன்னா நான் எங்கேயா போறது அப்படின்றீங்களா? வாங்க சார், உங்களுக்காகவே வெண்ணிலான்னு ஒரு காம்போ போட்டிருக்கு. இதுலயும் அதே இருபத்தி ரெண்டு ஐட்டம் வரும். இங்க ஸ்பெஷலே என்னன்னா பணம் குறையும், ஐட்டம் குறையாது. அப்ப எப்படிப்பா தரு அப்படின்னு கேக்குறீங்களா? இதுதான் சார் மேட்ரு. என்னன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் சேஞ்ச் பண்ணி மாடல் சேஞ்ச் பண்ணி அந்த ஒரு லட்ச ரூபாயிலேயே வித் ஏசி. சார் நான் வேணா ஓப்பன் சேலஞ்சு கட்டுறேன். இங்க பாருங்க, ஒரு டன் ஏசி போட்டிருக்கேன்னா ஒரு டன் ஏசியோட ஒரு லட்ச ரூபாயில இருபத்தி ரெண்டு ஐட்டம் வச்சு ஒரு காம்போ நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. அப்படி வாங்குறீங்க அப்படின்னா சொல்லுங்க. அதுவும் இவ்வளவு பிரீமியமா பிராண்டா யார் தரான்னு நீங்களே செக் பண்ணுங்க. நாலு கடைக்கு போங்க, நாற்பது கடைக்கு போங்க, விசாரிங்க. என் கடையில வந்து வாங்குன்னு நான் சொல்லவே மாட்டேன், நீங்க வாங்காதீங்க. ஆனா வந்து பாருங்க, ஏன்னா பார்த்த உடனே பிடிக்கும். அதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நீ வாங்காகட்டி கூட பரவாயில்ல சாமி, ஆனா வாங்கணும்னு முடிவு பண்ணியா ஒரு வாட்டி என் கடையை வந்து செக் பண்ணி இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி உனக்கு பிடிக்கலன்னா எனக்கு பிடிக்கல தம்பி நான் போய் வெளியே வாங்கிக்கிறேன்னு சொல்லி போயிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனா வந்தீங்கன்னா வாங்காம போவே மாட்டீங்க. அதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரிட்டி சொல்றேன். எப்படி இவ்வளோ அப்படியே நான் வாங்கிடுவேன்னு எப்படியா நீ இவ்வளோ இதுவா சொல்ற அப்படின்னா, என் ப்ராடக்ட் மேல இருக்கிற நம்பிக்கை, ரெண்டாவது என் பொருள் மேல இருக்கிற குவாலிட்டி, இது ரெண்டுமே உங்களை வாங்க வச்சிரும். Just visit get to profit. ஏன் தம்பி உன் வாயில எல்லாமே லட்சத்துல தான் வருமா? அப்ப நாங்கெல்லாம் என்ன பண்றது கல்யாணத்துக்குன்னு கேக்குறீங்களா? ஐயோ சார், மெயினா நீங்க தான் சார், உங்களுக்காகவே போட்டிருக்கேன். வெறும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு காம்போ. அறுபதாயிரம் ரூபாய்க்கு இதுல இருக்கிற லைட்டா எல்லாமே வந்துடும். என்ன சார் கொடுப்பீங்க அப்படி? அறுபதாயிரம் ரூபாய் கொடுங்க. வாஷிங் மிஷினு, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு டிவி, ஒரு கட்லு, ஒரு பெட்டு, பீரோ, mixie, grinder, stove, fan, nonstick tawa, ரெண்டு குக்கரு, ஒரு hot box, pillow, bed spread, இவ்வளோ ஐட்டம் அறுபதாயிரம் ரூபாய்க்கு கிடைச்சா வாங்கிக்கிங்க சார். கிடைக்கலன்னா நம்ம கடைக்கு வாங்க சார். கடை எங்க இருக்கு? Chennai யில இருக்கு சார். நான் மதுரையில இருக்கேன், பரவாயில்ல, மதுரைக்கே டிரான்ஸ்போர்ட் போடுறோம் சார். நீங்க ஃபோன் பண்ணா போதும். இந்த அறுபதாயிரம் ரூபாய் காம்போ கூட உங்களுக்கு டோர் டெலிவரி ஃப்ரீ. தமிழ்நாடு முழுக்க நீங்க எங்க இருந்து வேணாலும் புக் பண்ணுங்க. உங்களுக்கு கல்யாண காம்போ புக் பண்ணீங்கன்னா டோர் ஸ்டெப் டெலிவரி ஃப்ரீயா தரேன். Just visit, get profit. தம்பி அண்ணன் பத்தியா ஹாயா இப்படி சாஞ்சிட்டு இருக்கேனா, அப்படியே ஜம்முன்னு இருக்கா?
ஆமாண்ணா, ஜம்முன்னு உட்காந்து
இப்ப பாரு, அப்படியே போயிட்டு அப்படியே பத்துக்கலாம்.
என்ன அப்படியே படுத்துட்டீங்க.
பாஞ்சாயிரம் ரூபாய் கொடு தம்பி, நீயும் இதே மாதிரி பத்துக்கலாம் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு.
ஓகேண்ணா, சரி.
இந்த சோபா பார்த்தேன்னு வச்சுக்கேன், பெட்கம் சோபா எடுத்துக்கோ, ஃபிஃப்டீன் தௌசண்ட். எப்படி இருக்கு கலரு?
கலர் சும்மா அட்டகாசமாக இருக்குண்ணா.
இந்த பாரு, இந்த சோபா காட்டு கஸ்டமருக்கு வெறும் மூணாயிரம் சி மூணு பேர் உக்காரலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செவன் தௌசண்ட்க்கு பண்ணி தரேன்.
செவன் தௌசண்ட்க்கு.
செவன் தௌசண்ட்.
ஓகேண்ணா.
அப்படியே பின்னாடி பாரு, ஒரு ச பூஜா ஸ்டாண்டு வேணுமா?
ம். ஆமாண்ணா.
பூஜா ஸ்டாண்ட்லாம் நம்ம கிட்ட நல்ல ப்ரைஸிங்கில் இருக்கு. நம்ம கிட்ட கம்ப்யூட்டர் டேபிள் வேணாலும் வாங்கிக்கலாம் தம்பி.
ஓகேண்ணா.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மர பீரோ இருக்கு.
ஓகேண்ணா.
ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் நல்லா டிசைனாக வச்சிருக்கேன்.
ஓகேண்ணா.
ரேட்டு ரொம்ப கம்மி.
இல்லைண்ணா, அந்த டிசைனை பார்த்தா வெளியே ரேட்டு ரொம்ப கூட விற்கிற மாதிரி தெரியுது. ஆனால் நீங்கள் கம்மின்னு சொல்கிறீங்க.
நம்ம கிட்ட வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க, ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
வெறும் seven thousand five hundred eight thousand five ஹண்ட்ரடுக்குலாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். என்ன சார் வெறும் வீட்டுக்கு தேவையான பொருள் தான் இருக்குமான்னு கேட்காதீங்க, கடைக்கு தேவையான பொருளும் வச்சிருக்கேன். இங்க பாருங்க, டீ ஃப்ரீசரு. இப்பெல்லாம் இது கடைக்கு மட்டும் வாங்குறது இல்லை தம்பி, வீட்டுக்கே வாங்குறாங்க. என்னன்னா ஊர் சைட்ல வீடு இருக்குன்னு வச்சுக்கேன்.
ஆமாண்ணா.
இப்போ வந்து பூண்டு உரிச்ச பூண்டு இதுல வச்சீங்கன்னா கருகாது, அப்படியே இருக்கும் ஒரு மாசம்னா கூட சரி. அந்த மாதிரி யூஸ் பண்றாங்க. ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா காய்கறி எல்லாம் மொத்தமா வாங்கிட்டு வந்து டம்ப் பண்ணி வச்சுட்டு மாசத்துக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்றாங்க. நம்ம கடையில வாங்குறதுக்கு ப்ரைஸிங் ரொம்ப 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 கம்மியா இருக்கும். வெளி கடையை விட பாத்தீங்கன்னா மேக்சிமம் ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய் கம்மியாவே இருக்கும். ஒரு டீப் ஃப்ரீசர் வாங்கணுமா, எங்க வாங்கணும்னு தெரியல சார் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நம்ம கடைக்கு ஃபோன் அடிங்க, டீப் ஃப்ரீசர் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். விசிகுலர் வேணுமா, விசிகுலர் வாங்கிக்கலாம். ஐஸ்கிரீம் பார்லர் வச்சிருக்கீங்களா, ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு வச்சிருக்கீங்களா, எல்லாமே நான் தரேன். ஜஸ்ட் விசில் கெட் ப்ராஃபிட். ரொம்ப நாளா கனவா இருக்கு ஒரு டிஷ் வாஷர் வாங்கணும்னு பாக்குறீங்களா, நம்ம கடைக்கு வாங்க சார். ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் வேணாம் சார், வெறும் பதினாலு பிளேட் உள்ள இது டிஷ் வாஷரு நான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட்கே பண்ணி தரேன்.
ஓகேண்ணா.
வெறும் முப்பதாயிரம் ரூபாய் இருந்தா போதுங்க, நம்ம கிட்ட ஒரு டிஷ் வாஷர் வாங்கலாம். என்ன சார் வர்றதெல்லாம் மழை காலமா இருக்கு, ஒரு வாட்டர் ஹீட்டர் நல்ல பிராண்ட் வாங்கணும்னு பாக்குறீங்களா, நம்ம கிட்ட வாங்க. வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் விகார்டு வச்சிருக்கேன், ஹையர் வச்சிருக்கேன், கிராம்ப்டன் வச்சிருக்கேன், வீனஸ் வச்சிருக்கேன், பஜாஜ் இருக்கு, எனி பிராண்டு ஹோட்டல் வச்சிருக்கேன். எனக்கு ஒரு பத்து வாட்டர் ஹீட்டர் வேணும்பான்னு கேட்டீங்கன்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறேன். இதுதான் சார் ஸ்பெஷலு. ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தில மிக்சி வேணுமா, ப்ளஸ் இங்க பாருங்க வித்தியாசம் வித்தியாசமா ப்ராடக்ட்லாம் வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஜூஸரு, ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா கிரைண்டரு, அப்படியே சும்மா டேப் திறந்தா போதும். இந்த மாதிரி ஸ்மால் அப்ளைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சிருக்கேன். இங்க பாருங்க, எக்கு வேக வைக்கிறதுக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து எக் பாய்லர் எக் பாய்லர் பாருங்க.
ஓ, எக் பாய்லர்ண்ணா. ஓகேண்ணா.
இதை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏசி வாங்கினா காம்ப்ளிமெண்ட்ரியா கொடுக்குறோம் சார். ஒரு நல்ல டிவி வாங்கணும், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, எங்க பார்த்தாலும் ஏழாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்றாங்க சார்ன்றீங்களா? பரவாயில்ல சார், நான் உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். ஆனா ஏன் சார் ரேட்டு ஜாஸ்தியா இருக்குன்றீங்களா? பிராண்டட் தரேன் சார். இங்க பாருங்க, யூடியூப்லேயே காட்டுறேன், எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்கும்.
இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வச்சு Android, it's not a smart T V, Android version லெவன்லேயே கொடுக்குறேன். இந்த T V just nine thousand rupees, eight thousand triple நைனுக்கு நான் தரேன். ஒரு கால் பண்ணுங்க, எத்தனை டிவி வேணாலும் வாங்கிட்டு போங்க. சார் ஹையர் பிராண்ட் வேணுமா? ஹையர் எடுத்துக்கோங்க. டிசிஎல் வேணுமா? டிசிஎல். இல்லை சார் எனக்கு சோனி வேணும் சார், சோனி. இல்லை சார் எனக்கு அதோட க சூப்பர் ஃபாரின் கம்பெனி வேணும், ஐவா வேணும்னா ஹைவா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பலத்தட்ட பிராண்ட் இருக்கு. பாருங்க, எல்ஜி இருக்கு, சாம்சங் இருக்கு, அக்காய் இருக்கு, ஐவா இருக்கு, தொஷிபா இருக்கு. டிவிலேயே பத்து வெரைட்டி வச்சிருக்கேன். வாங்க எடுத்துட்டு போங்க. ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வேணுமா எடுத்துக்கோங்க. அறுபத்தஞ்சு இன்ச்சு வாங்கிக்கோங்க. ஒரு அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி வாங்கினீங்கன்னா இந்த ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி ஃப்ரீயா கொடுக்குறேங்க, காம்ப்ளிமெண்ட்ரியா கொடுக்குறேன். Just visit get profit. என்ன சார் ஹோம் தேட்டரும் கையுமா நின்றுட்டே இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லை சார், இங்கே இருக்கிற டிவியில் ஒரு நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி நீங்கள் எனி பிராண்ட் வாங்குங்க, ஒரு ஹோம் தேட்டர் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறோம். நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் விசிட் கெட்டு ப்ராஃபிட்ன்றது வார்த்தையில் இல்லை, கொடுக்கறதுல இருக்கு. ஸோ வாங்க அள்ளிட்டு போங்க. ஒன் டன் ஏசி எவ்வளோ சார் உங்க கடையில விலை கம்மி அப்படின்னா, ஐயோ சார் அதெல்லாம் பழைய டைலாக் சார், ஃப்ரீயா விடுங்க. நீங்க ஒன்றரை டன்னே வாங்கிக்கிங்க, ஜஸ்ட் இருபத்தொன்பதாயிரம் ரூபாய் எடுத்துன்னு வாங்க. ஒன்றரை டன்னு பத்து வருஷம் வாரண்டியோட பில்லோட கொடுக்குறேன். ஜஸ்ட் விசிட் கெட்டு ப்ராஃபிட்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஆனா எனக்கு ஒரு சாம்சங் கிடைக்குமா? எல்ஜி கூட தரேன் சார். எல்ஜி இருக்கு, சாம்சங் இருக்கு, டைக்கின் இருக்கு, மிட்சுபிஷி இருக்கு, ஓ ஜெனரல் இருக்கு. என்ன பிராண்ட் என்ன வெரைட்டி வேணும்? இந்த பாருங்க, ப்ரீமியம் மாடல்ல இருந்து லோ கேட்டகரி வரைக்கும் ஏசின்னு பாத்தீங்கன்னா நம்ம கடைக்க கடையில கிடைக்காத மாடலே கிடையாது, நம்ம கடையில இல்லாத வெரைட்டியே கிடையாது. ஸோ நீங்க தாராளமா வந்து நம்ம கடையில வாங்கலாம். வாங்க, இந்த மாதிரி மாடல்ஸ் மட்டும்தான் இருக்கா? இது என்ன சார் புதுசா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பாருங்களா? அதை விட இன்னும் புதுசா வெரைட்டியா காட்டுறேன். இங்க பாருங்க, இங்க இருக்கிறது எல்லாமே என்ன ஒரு சோப்பு டப்பா நினைக்காதீங்க, இதெல்லாம் லைவ் டெமோ ஏசி. இதை பாருங்க, ஆன் ஆகுது. அப்படியே கண்ணாடியில மிரர்லயே ஏசி வச்சிருக்கேன் பாருங்க. ஸோ டெய்லி வந்து பாத்தீங்கன்னா உள்ள காயிலாம் க்ளீன் பண்ணியிருக்கா, க்ளீனா இருக்கான்னு கூட நீங்க செக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாடல் மாதிரி எல்லாம் மட்டுமே கிடையாது சார். நம்ம கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, ஒன் டென் வாங்குறேன் சார், என்கிட்ட த்ரீ ஸ்டார் இருக்கு, ஃபோர் ஸ்டார் இருக்கு, ஃபைவ் ஸ்டார் இருக்கு. ஒரு ஒன்றரை டன் வேணும் சார், சேம் இன்வெர்டர் இருக்கு, நான் இன்வெர்டர் இருக்கு சார். இன்னைக்கு நீங்க நான் இன்வெர்டர் நான் போனேன், பெரிய பெரிய கடையில கேட்டேன், எங்கேயுமே இல்லையா சார் அப்படின்றீங்களா? உங்களை மாதிரி ஆளுக்கு தான் நான் கடை வச்சிருக்கேன். நீங்க எனக்கு ஒரு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நான் இன்வெர்டரு. என்ன பிராண்ட்லாம் இருக்கு? இந்த பாருங்க, டைக்கின் இருக்கு, மிட்சுபிஷி இருக்கு, ஓ ஜெனரல் இருக்கு, வோல்டாஸ் இருக்கு, ப்ளூ ஸ்டார் இருக்கு, அயர் இருக்கு, லாய்டு இருக்கு. இத்தனை பிராண்ட்ல நான் இன்வெர்டர் இருக்கும்போது ப்ளூ ஸ்டார் இருக்கு. நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க? Just call, just visit, get profit. தம்பி நான் கன்னியாகுமரியில இருக்கேன், நான் ஏசி வாங்கலாம்னு ஆசைப்படுறேன். ஆனா உன் வீடியோ நிறைய பார்த்துருக்கேன், நீ வேற வாங்கு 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 டார்ச்சர் பண்றியே. நான் கிரெடிட் கார்டு தான் வச்சிருக்கேன், நான் எப்படி உனக்கு பேமெண்ட் போடுறது?
வாங்க முடியுமான்னு கேக்குறீங்களா? ஒண்ணுமே இல்லை சார். கிரெடிட் கார்டில் இஎம்ஐயே போட்டு தரேன் சார். இங்க இருந்து நான் உங்ககிட்ட பேமெண்ட்டுக்கு லிங்க் அனுப்புறேன், நீங்க பேமெண்ட்டை போடுங்க, டைரக்டா உங்க வீட்டுக்கு ஏசி வந்துடும் சார். தமிழ்நாடு முழுக்க நீங்க எந்த மூலையில இருந்து வேணாலும் கால் பண்ணுங்க. ஒரு ஏசி வேணுமா பை பண்ணுங்க, உங்களுக்கு transport free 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 free. என்ன சார் சொல்றீங்க? தமிழ்நாடு முழுக்க இலவச டெலிவரியோட தரங்க. நீங்க அப் டு ஜான் வரைக்கும் நீங்க புக் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஏசிக்கும் no transport, no transport, just visit get profit.
இது என்னன்னா டபுள் நைன் ஃபோர் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா போட்டுருக்கீங்க. அப்ப உண்மையிலே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா?
ஆமா தம்பி, வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ரூபா உன் பேக்கெட்ல போட்டு வந்தீங்கன்னா போகும்போது இந்த ஃப்ரிட்ஜை எடுத்துட்டு போகலாம். நீ வீடியோ முடிச்சுட்டு போகும்போது அண்ணங்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு, இந்த ஃப்ரிட்ஜை உன் வீட்டுக்கு குத்து அனுப்புறேன். ஆயிரம் ரூபாயில ஃப்ரிட்ஜ் வாங்க முடியுமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்க முடியும். என்னன்னா இதுக்கு ரெண்டே விஷயம் தான். ஒன்று, நீங்கள் Chennai யில் இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி இஎம்ஐ திட்டம் சொல்லுவேன். ஆக்சுவலி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா கொடுத்தா என் வீட்டாண்ட கூட தான் எனக்கு லோன் போட்டு தருவாங்க. அப்போ இது என்ன ஸ்பெஷலு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, உங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க லோன் போடுவாங்க, ஆனால் டாக்குமெண்ட் சார்ஜ் யாரு கட்டுவான்? அதை நான் கட்டுறேன். டாக்குமெண்ட் சார்ஜே கிடையாது. டவுன் பேமெண்ட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் தான், இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல நான் பண்ணித்தரேன். அதுதான் இந்த கடையோட special. No document charge, no down payment, no interest, மூணுமே இங்க. சரிப்பா இவ்வளோ சொல்லிட்ட ரைட்டு, ஆனால் வந்த உடனே நீ ரேட்டை ஏற்றி சொன்னீங்கன்னா என்ன தெரியும்? அது ஒன்று இருக்குல்ல. வந்த உடனே ஆளுக்கு ஒரு ரேட்டு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணா அப்படின்னா இங்க பாருங்க, எல்லாத்துலயுமே ஸ்டிக்கர் போட்டு ஒட்டியிருக்கேன். ஸோ ப்ரைஸிங் இருக்கா? இங்க பாருங்க, இந்த ப்ரைஸிங் எல்லாத்துலயுமே ஸ்டிக்கர் இருக்கும்.
எல்லாத்துலேயுமே இருக்கு ஸ்டிக்கரு.
அங்க பாருங்க, ஃபிக்ஸடு ப்ரைஸ்ன்னு இருக்கா?
ஆமாண்ணா.
ஏன் எல்லாத்துக்கும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் போட்டு ஒட்டியிருக்கேன். ஸோ இங்க வந்து ரேட் பார்கெயின்லாம் கிடையாது. வந்தீங்களா, ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்குறேன்பா, என்னெல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரி தருவேன், என்ன சார் வேணும்? இங்க பாருங்க, ஸ்டாண்டு ஃப்ரீ கொடுத்துட்றேன், ஒரு ஸ்டெப்லைசர் ஃப்ரீ கொடுத்துட்றேன், டெலிவரி ஃப்ரீ கொடுத்துட்றேன். இதுக்கு மேல என்ன வேணும்? அப் டு தீபாவளி வரைக்கும் நீங்க ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு டிவி, ஒரு ஏசி வாங்குனீங்கன்னா ஒரு கோல்டு காயின் ஃப்ரீ கொடுக்குறேன் அப் டு தீபாவளி முப்பது வரைக்கும். இந்த வீடியோ நல்லா பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ இன்னைக்கு டேட்டு செப்டம்பர் பதினொன்னு. இந்த டேட்ல இருந்து தீபாவளி வரைக்கும் வாங்குறவங்களுக்கு எனி ப்ராடக்ட் பை பண்ணாலே என்ன கொடுக்குறோம்? ஒரு கிராம் சரி ஒரு கோல்டு காயின் ஃப்ரீ. ஒரு கிராம் இல்ல, ஒரு கோல்டு காயின் ஃப்ரீ. மாடல் பாருங்க, வெரைட்டிஸ் பாருங்க சார். நாங்க வந்து இங்க என்ன சொல்றோம்னா, நாங்க லைனா அடுக்கி வச்சிரோம் சார், பஃபே சிஸ்டம் மாதிரி. நீங்களா வந்தீங்களா, பாத்தீங்களா, திறந்தீங்களா, எனக்கு இது பிடிச்சிருக்குப்பா கலரு, இதோட ஃபியூச்சர் சொல்லுன்னா சொல்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோங்க. அதுதாங்க இந்த கடையோட ஸ்பெஷல். இங்க பாருங்க வெரைட்டிஸ் எவ்வளோ, இடம் பத்தாம இங்க பாருங்க, இதெல்லாம் பிரிச்சு போட இது இல்ல, டைம் இல்ல. இப்போ இதை பிரிக்கணும். இந்த பாருங்க, நாங்க டெமோ போடுற, நீங்க எல்லாம் டவுட் பண்றீங்கல்ல, இதெல்லாம் என்ன டென்ட் கிராச்சா, டேமேஜ் இருக்குமா, எப்படி இந்த மனுஷன் மட்டும் ஃப்ரீயா தராங்க, கம்மியா தராங்க, எதை கேட்டாலும் இதுக்கு அது ஃப்ரீ, இதுக்கு இது ஃப்ரீன்றாங்களே, படத்துல சொல்ற மாதிரியே சொல்றாங்களே எல்லாம் யோசிக்காதீங்க.
நாங்கள் ஒவ்வொரு பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா லைவாக இந்த மாதிரி தான் இதுவே போடுறோம். டிஸ்பிளேவே உங்க கண்ணு முன்னாடியே பிரிக்கிறேன் பாருங்க. இந்த சென்டர் பட்டியை கட் பண்ணி தான் எடுக்கணும். இந்த வரேன் இருங்க, கட் பண்ணியாச்சு வெற்றிகரமா. இப்ப பாரு, ஸோ பிராண்ட் நியூ. இப்படிதான் சார் உங்களுக்கான டெமோ வந்து டிஸ்பிளே வந்து ரெடி ஆகுது. ஸோ கை வச்சா ஷாக் அடிக்கும். அதை தான் அந்த ஷாக்கெல்லாம் வாங்கி தாங்க உங்களுக்கு பொருளை டிஸ்பிளே வைக்கிறோம். எப்படி இருக்கு ஃப்ரிட்ஜு?
கலர் சும்மா அட்டகாசமாக இருக்கணும்.
எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்து போயிட்டு அங்கே டிஸ்பிளே வைக்க வேண்டியதுதான் நம்ம. ஸோ எங்களுக்கு டிஸ்பிளே போடுறதுக்கே டைம் இருக்காது தம்பி. ஏன்னா காலையிலேருந்து வரோம், கஸ்டமர் வந்துனே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் டிஸ்போஸ் பண்ணி எடுத்துன்னு போய் போடுறதுக்கு நைட்டில் தான் டிஸ்பிளே போடுவோம். இப்போ பாருங்க, நீங்களே நைட்டு பதினோரு மணிக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க. அப்போது எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
மூணு மணிக்கு வந்தாண்ணா, மதியம் மூணு ரெண்டு மணி.
மதியானம் மூணு மணிக்கு வந்து நைட்டு பத்தரை பதினோரு மணிக்கு வீடியோ எடுக்கிறேன்னா அப்போ எவ்வளோ ரஷ்ஷு, எவ்வளோ கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்களா, எல்லா கஸ்டமரையும் நான் தான் அட்டன் பண்ணுவேன். இன்னைக்கு வரைக்கும் ஆளுங்க இருக்காங்க, அவங்க போய் பாருங்கலாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருங்க, நானே அட்டன் பண்ணி நல்ல ப்ரைஸிங் தரேன். சார் இப்போ எனக்கு வந்து தீபாவளி வருது, இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருக்கு, ஒரு ஃப்ரண்ட் லோடு வாங்கலான்னு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் லோடில் இங்கே இருக்கிற வெரைட்டிஸ் மாடல் எப்படி இருக்குது சார்?
மாடல் சும்மா எல்லாமே கிளாஸ் கண்ணாடி மாதிரி பல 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 மின்னுதேண்ணா.
எல்லாமே பாருங்க branded sir. Haier, Bosch, L G, Kelvinator, I F B, இந்த பிராண்டு நீங்கள் எதை வேணாலும் ஃப்ரண்ட் லோடு வாங்க சார். ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போங்க தீபாவளி வரைக்கும், அப் டு தீபாவளி. நான் வந்து அந்த ஆஃபர் தரேன், இந்த ஆஃபர் தரேன், நான் வந்து இதுக்கு இது ஃப்ரீ, அதுக்கு அது ஃப்ரீ எல்லாம் தேவையில்லை சார். லக்ஷ்மி வரும் சார், வாங்குங்க. பொருளோட சேர்த்து லக்ஷ்மி காயின் தரேன் சார், அந்த காயின் தரேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஃப்ரிட்ஜு டபுள் டோரு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா போகும்போது லக்ஷ்மியோட போங்க.
ஓகேண்ணா,
அதுதான் நம்ம கடை இந்த வருஷம் தீபாவளிக்கு என் கஸ்டமருக்கு நான் கொடுக்குற பரிசு. இந்த சார் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு இந்த பாருங்க, இந்த கலர் பார்க்கும் போதே வாங்குற மாதிரி இருந்தா. அதுக்கப்புறம் இன்சைட்ல பாருங்க எவ்வளோ குவாலிட்டி, எவ்வளோ டிசைன்ஸ் வச்சிருக்கேன் பாருங்க. ஸோ இந்த இந்த கலர் எப்படி இருக்கு? இது எல்லாமே கிளாஸ் மாடல் தம்பி.
இந்த கலர் சூப்பராக இருக்கும். Glass model
class மாடல்ல நீங்க எந்த கடையில போனாலும் இவ்வளோ வெரைட்டி இவ்வளோ மாடல் வச்சிருக்க மாட்டாங்க. பட் நாங்கள் வச்சிருக்கோம். அப்படியே டபுள் டோர் பாருங்க சார். நான் இந்த வருஷம் தீபாவளிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு நான் ஒரு நல்ல டபுள் டோர் வாங்கணும்னு ஆசைப்படுறேன்றீங்களா? அதுக்கு நம்ம கடைக்கு வாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கேன், நிறைய வெரைட்டி வச்சுருக்கேன் சார். ஒரு டபுள் டோர் வாங்குறதுக்கு எவ்வளோ தெரியுமா காசு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா இருந்தால் போதும். வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா இருந்தால் டபுள் டோர் வாங்கலாம்.
double door.
இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களோட சொந்தக்கார், தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, நண்பர்கள் அனைவருக்கும் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஒவ்வொரு ஷேர் பண்ணுறதும் எனக்கான என்ன சொல்கிறது, ஒரு கிளைண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணி தரீங்க. ஸோ இதனால் நான் லாபம் அடையிறதுன்றது உண்மைதான். நான் எனக்கான லாபம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. மக்களும் பயனடைவாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? அவங்களும் லாபம் அடைவாங்க. இந்த கடையோட நோக்கமே என்னன்னா ஜஸ்ட் விசிட்டு கெட்டு ப்ராஃபிட் அப்படின்னா சும்மா வாங்க லாபத்தோட போங்கன்னு தான் நான் சொல்கிறேன். எப்படி சார் அவங்களுக்கான லாபம் கிடைக்குன்றீங்களா? இதே ப்ராடக்டை வெளியே கொடுக்கும்போது நீங்கள் ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறத இந்த கடைக்கு வாங்குனீங்கன்னா அந்த பத்து பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் ஆச்சும் நீங்கள் சேவ் பண்ணுவீங்க. அது hundred percent guarantee. So product முதல்ல குட்டாக இருக்கும். சார் நீங்கள் வந்து அஞ்சு பர்சன்ட் கம்மியாக தரேன்னு சொல்லிட்டு ஒரு மட்டமான பொருள் கொடுத்துட்டா எப்படின்னா, என்கிட்ட இது வரைக்கும் பொருள் வாங்கின ஹாப்பி கஸ்டமரை போய் கேட்டு பாருங்க, ஒருத்தரும் கம்ப்ளைண்ட் சொல்ல மாட்டாங்க. அதாவது பத்தாயிரம் பேர்ல ரெண்டு பேர் சொல்றாங்க, பத்து பேர் சொல்றாங்கன்னா அது பெரிய ரேஷியோ கிடையாது. ஆனா பத்தாயிரம் பேர்ல ஆயிரம் பேர் சொல்றாங்கன்னா உண்மையிலே அது ரேஷியோ தான். ஸோ நம்ம கடையில ஜீரோ ஃபெயிலியர் தான் வச்சிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் நல்லா பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி என்கிட்ட பொருள் வாங்கின கஸ்டமருக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னை பற்றியான தகவலை சொல்லுங்க. இந்த கடை உண்மையிலேயே நல்லா இருக்கு, ப்ரைஸிங் நல்லா கொடுக்குறாங்கன்றத நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க. அதுதான் நான் விதைச்சிருக்க அறுவடைக்காக உங்களுக்காக வெயிட் பண்றேன். Just visit, get profit.